இந்த தேதிகளில் கடுமையான வெள்ள பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். எந்தெந்த தேதிகள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் மழை பகுதியாக பரவலாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி வருது. ஆகவே நமக்கு இந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை, அதாவது இன்று வரைக்கும் நமக்கு மழை பொழிவுங்கிறது பகுதியாக தான் இருக்கும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே கடந்த வானிலை அறிக்கையில் நம்ம சொல்லியிருந்தோம். எப்படிப்பட்ட மழை பொழிவு தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்கள் இருக்க போது, எந்தெந்த தேதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு முழுமையாக நம்ம கொடுத்திருந்தோம். இன்றைய தினங்களில் எந்தெந்த மாவட்டங்களில் நமக்கு மழை கிடைக்கும், வரும் நாட்களில் எங்கே வந்து நமக்கு மிக கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக பார்க்கலாம். க வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வருமா அப்படின்னா, ஒரு சில மாவட்டத்தில் அந்த மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறதுனால தாழ்வான பகுதிகளில் கடுமையாக மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட வாய்ப்பு. அதில் குறிப்பாக நம்ம கடலோர மாவட்டங்களில் மிக முக்கியமாக அக்டோபர் மாதங்களில் அதிக அளவு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. அதிலும் முதல் வாரத்திலேயே மிக கடுமையான மழை பொழிவு பதிவாகக்கூடும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மழை பகுதியாக பரவலாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருது. பெய்யாத பகுதிகளுக்கு அதிக மழை பொழிவுகள் இந்த அக்டோபர் மூன்று வரைக்கும் பதிவாகும். எந்தெந்த மாவட்டங்களில் இது வரைக்கும் சரிவர மழை பெய்யாமல் இருக்கோ அங்கெல்லாம் இந்த அக்டோபர் மூன்று வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை பொழியும். வரக்கூடிய அக்டோபர் நான்காம் தேதி முதல் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் மிக கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும். குறிப்பாக இந்த காஞ்சிபுரம் மாவட்டங்கள், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் விட்டு விட்டு ஏற்கனவே பரவலாக நமக்கு மழை பெய்து வருது. சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பெய்து வருகிறது. நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து கனமழை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது இரவு மற்றும் நள்ளிரவுல, கடலோர மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலேயே அதிக மழை நம்ம பார்த்து வருகிறோம். அதே போலவே நமக்கு வந்து தென் மாவட்டங்களாகட்டும், டெல்டா மாவட்டங்களாகட்டும் வரக்கூடிய நாட்களில் இரவு மற்றும் நள்ளிரவுல அந்த மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறது உறுதியாக பதிவாகிறோம். இடைவிடாத நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் நிறைய மாவட்டங்களில் நிறைய இடங்கள்ல கனமழை ரொம்பவே அதிகமாக பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் நமக்கு சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கும் அடுத்து வரும் நாட்களில் கண்டிப்பாக பதிவாகிறோம். வரக்கூடிய அக்டோபர் நான்காம் தேதியிலிருந்து இரவு நள்ளிரவு முதல் இந்த மழை தீவிரம் அதிகரித்து அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டு தேதிகள்லாம் தீவிரமான மழையாகவே எதிர்பார்க்கப்படுது. அதிலும் உள் மாவட்டங்களில் நல்ல ஒரு சிறப்பான மழை கிடைக்கும். இந்த மிக கனமழையெல்லாம் இங்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உள் மாவட்டத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் கனம் முதல் மிக கனமழையானது அக்டோபர் மாதத்தில் தீவிரமாக தொடங்கிறோம். பருவமழை பொறுத்த வரைக்கும் அதுக்கப்புறம் அக்டோபர் மூன்றாவது வாரத்திலிருந்து தொடங்கியதுக்கப்புறம் படிப்படியாக நமக்கு வந்து இன்னும் நமக்கு தாழ்வு பகுதிகள் நேரடியாக தமிழ்நாட்டில் கரை கடக்க ஆரம்பிச்சிடும். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் இந்த மாத இறுதியில் அதிக அளவு நமக்கு உருவாகும். நவம்பர் மாதத்துல இன்னும் நமக்கு அதி கனமழை மற்றும் ரெட் அலர்ட்கான வாய்ப்புகள் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல இந்த வருஷம் எதிர்பார்க்கப்படுது. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. ஏன்னா வெயில் ஒரு பக்கம் நமக்கு பகல் நேரங்களில் சில மாவட்டங்களில் சற்று அதிகமாக இருந்தாலும் இரவு நேரங்களில் கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாகவே பதிவாகிரும். சில மாவட்டங்களில் கனமழையும் நமக்கு வந்து தீவிரமாக இருக்கு. சில மாவட்டங்களில் மிக கனமழை வரைக்கும் இப்போவே நமக்கு தீவிரமாக தொடங்கியிருக்கு. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இரவு அல்லது நள்ளிரவில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் விட்டு விட்டு அடுத்து வரும் நாட்களில் கனமழை தொடரும். இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இல்லைனாலுமே கூட ஒரு சில மணி நேரங்கள் பெய்யக்கூடிய மழை பொழிவுகள் சற்று குளிர்ச்சியான ஒரு சூழலை தருவதற்கான வாய்ப்பு உள்ளது. தென் மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் நமக்கு சொல்லப்போனால் கடந்த சில நாட்களாக வட தமிழ்நாட்டில் நல்ல ஒரு மழை பதிவாயிட்டு இருந்தது. ஆனால் தென் தமிழ்நாட்டில் மழையே பெய்யாமல் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த தென் தமிழ்நாடு பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில மழை வாய்ப்புகள் வந்து அக்டோபர் மூன்று வரைக்கும் லேசானது முதல் மிதமான மழையாக தான் இருக்கும். விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு இருக்கும். ஓரிரு இடங்களில் மட்டும் கனமழையாக வந்து பதிவாகும். இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களிலும் பரவலாக நமக்கு மிதமானதிலிருந்து கனமழை தொடர வாய்ப்பு இருக்கு. இப்போ நமக்கு வந்து அந்த மிதமான மழையும் கனமழை மட்டும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, விருதுநகர் போன்ற பகுதிகள் எல்லாமே நமக்கு பதிவாகிரும். கவலைப்பட தேவையில்லை. இரவு நள்ளிரவுல நமக்கு மழை பொழியும் தென் மாவட்டங்களில். அடுத்து வரும் மூன்று முதல் நான்கு தினங்களுக்கு வட தமிழ்நாடை விட தென் தமிழ்நாட்டில் சிறப்பான மழை இருக்கு. அதுக்கப்புறம் அக்டோபர் நான்குலேருந்து சொன்னபடி உங்களுக்கு வட தமிழ்நாட்டில் நிறைய பகுதிகளில் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகும். மேற்கு தொடர்ச்சியில் தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் சில பகுதிகளில் மட்டும் கனமழையாக எதிர்பாருங்க. அதுவுமே நமக்கு அந்த இரவு நள்ளிரவு நேரங்கள் தான். நம்ம மேற்கு தொடர்ச்சி பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தப்போ காலை நேரங்கள், பகல் மற்றும் மாலை நேரங்கள் நல்ல ஒரு மழை கிடைத்தது. இப்போ தென்மேற்கு பருவமழை படிப்படியாக ஓய்வு கொடுக்க போகுது அப்படிங்கிறதுனால ஏற்கனவே நிறைய இடங்கள் ஓய்வு கொடுத்தாச்சு. இன்னும் அடுத்து வரும் நாட்களில் வடகிழக்கு பருவமழைலாம் தொடங்கிருச்சுன்னா நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களிலேயே அதிகப்படியான மழை கிடைக்கும். அப்புறம் இந்த அக்டோபர் முதல் வாரங்கள் முதல் வாரங்களில் நமக்கு பகல் நேரத்திலிருந்தே நமக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிடும். கடலோர மாவட்டங்களில் அக்டோபர் ஐந்து ஆறு தேதிகள்லாம் பகல் நேரங்கள், மாலை நேரங்களே நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பருவமழை தொடங்கிய பிறகு காலை முதலாகவே கனமழையினுடைய தீவிரம் அதிகமாகவே காணப்படும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் நமக்கு பரவலாக மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டும் நமக்கு மழை பொழிவுங்கிறது இல்லை. டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை இருக்கு. அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் பரவலாக நமக்கு மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையாக இருக்கும். தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, நாகை போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்க வாய்ப்பு. அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறையில் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டம். பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்டாலும் பரவலாக இரவு நேரங்களிலும் நமக்கு அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை போன்ற பகுதிகளிலும் மிதமான மழை தொடரும். அதுக்கப்புறம் அடுத்த மாதங்களில் கனமழை ரொம்ப அதிகமாகவே இருக்கு. தொடர்ச்சியாக நாளை முதலாகவே நிறைய மாவட்டங்களில் விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு இருக்கும். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் மாலை நேரங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நேற்றைய தினங்களுமே நம்ம பார்த்தோம், திருச்சியில நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு கிடைச்சிருக்கு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோட்ல இப்போ கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கியிருக்கு. இன்னும் நமக்கு மழை தீவிரமாக இருக்கும். அதான் நம்ம சொல்லியிருந்தோம், மழை பற்றாக்குறையாக இருந்த பகுதிகளுக்கு மழை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி. கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகள் எல்லாமே நமக்கு கடலோர மாவட்டங்கள்ல மிதமான மழை மட்டும் தற்போதைக்கு இருக்கும். கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய நாட்கள் நம்ம சொன்னபடி அந்த அக்டோபர் நான்குக்கு மேல படிப்படியாக இந்த பகுதிகளுக்கும் கனமழையானது அதிகப்படியாக பதிவாகிறோம். அடுத்ததாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்கலாம். இந்த பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு மிக கனமழை வந்து பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் இந்த பகுதிகள். ஏன்னா பொதுவாக நமக்கு பருவமழை தொடங்கினதுக்கு அப்புறம் தான் அதிக அளவு நமக்கு மழை பொழிய பார்ப்போம். அது வரைக்கும் நமக்கு வந்து வானிலையில பெரிதளவு நமக்கு மழை எதுவும் இருக்காது. ஆனால் இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பருவமழை ஆரம்பிக்கும். அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல்ல உருவாகி அக்டோபர் இறுதியிலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு கரையை கடக்க ஆரம்பிச்சிடும். புயல் சின்னங்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா நமக்கு புயல் சின்னங்கள் வந்து நவம்பர் டிசம்பர்ல தான் இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த தீபாவளி வருவதற்கு முன்பே தமிழ்நாட்டில் கனமழை வந்து புரட்டி போட்டுரும். பெரும்பாலும் இந்த தீபாவளி வந்து நமக்கு வருகிறதுக்கு முன்னாடியே மிக கனமழை, கனமழை எல்லாமே கடலோர மாவட்டங்கள்ல புரட்டி போட்டுரும். தமிழ்நாடு முழுவதுமா கிடையாது. மிக கனமழை வந்து சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் மிக கனமழை கண்டிப்பா கிடையாது. கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு இந்த தீபாவளி வருவதற்கு முன்பா முன்பதாகவே மிக கனமழைங்கிறது புரட்டி போடும். அப்புறம் பருவமழை தொடங்கினதுக்கு அப்புறம் தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், அப்புறம் மேற்கு தொடர்ச்சியில கடுமையான மழை பொழிவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க.